பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் திடீர் பிரபலங்கள் உருவாக்குறதுல எந்த ஒரு அதிசயமும் கிடையாது. அப்படிதான் இப்ப கொஞ்ச நாட்களா ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க மோனலிசான்ற பெண். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற கும்பமேளாவில ருத்ராட்ச மாலைகளை விற்கிறவங்க தான் monalisa. இவங்க எப்படி ஃபேமஸ் ஆனாங்கன்னா, ஒரு இணையவாசி இவங்களுடைய போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு எந்த ஒரு பாலிவுட் நடிகைக்கும் இந்த அளவு அழகான கண் கிடையாதுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆமாங்க, இவங்க ரொம்பவே அழகானவங்க. இப்படி அவங்க போட்டோஸ பார்த்து இம்ப்ரெஸ் ஆன பல நெட்டிசன்கள் அவங்கள போட்டோஸ் எடுக்கிறதுக்காக அவங்க இருக்க இடத்துக்கே தேடி போயிருக்காங்க. இப்படி ஒரே ராத்திரியில இந்தியா முழுக்க ஃபேமஸ் ஆன மோனாலிசாவுக்கு அதன் பிறகு தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இவங்கள போட்டோஸ் எடுக்கிறதா சொல்லி பல பேர் அத்துமீறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்க வரவங்க யாருமே இவங்க கிட்ட எந்த ஒரு மாலையும் வாங்குறது கிடையாதாம். அதனாலேயே இவங்க வியாபாரத்தையும் இழந்து மன நிம்மதியும் இழந்திருக்காங்க. இப்படி தொடர்ந்து போட்டோ ஷூட், இன்டர்வியூஸ்னு நெட்டிசன்கள் இவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதுனால இவங்களுடைய சொந்த ஊரான மத்திய பிரதேஷ்ல இருக்க இந்தூருக்கே இவங்க குடும்பத்தினர் இவங்களை திருப்பி அனுப்பியிருக்காங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.